ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அனைவருமே காலையில் எழுந்தவுடனே அவர்களுக்கு என்று ஏதாவது முக்கியமான வேலைகளும் ஏன் முக்கியமான பிரச்சனைகள் கூட இருக்கத்தான் செய்யும். அதாவது காலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து விடாமல் லேட்டாக எழுந்துவிட்டு சீக்கிரமாக ஆபீஸுக்கு செல்ல வேண்டும், காலேஜுக்கு செல்ல வேண்டும் என அனைவருக்குமே ஏதாவது ஒரு வேலைகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அப்படி எந்தவித வேலைகள் இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டில் இருக்கிற யாராவது ஒருவரோ ஆணாக இருந்தாலும் பரவாயில்லை அல்லது பெண்ணாக இருந்தாலுமே பரவாயில்லை, இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு போனீர்கள் என்றால் அதாவது பித்ருக்களின் சாபமானது நீங்கி விடுமாம். நமது முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கும் நாம் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வந்தாலே போதுமாங்க. இந்த ஒரு செயலுக்கு உங்களுக்கு பார்ப்பதற்கு இந்த ஒரு செயலானது மிகவும் எளிது போல தெரியலாம். இருந்தாலும் இந்த ஒரு செயல்களை மட்டும் நம் காலை நேரத்தில் எழுந்துவிட்டு செய்து வந்தோம் என்றால் இதனுடைய பலனானது மற்ற எந்த ஒரு இதுக்குமே கிடைக்காதாம். நாம் எவ்வளவுதான் பூஜைகள் செய்திருந்தாலும் எவ்வளவு கோயிலுக்கு எத்தனையோ எத்தனையோ கோவில்களுக்கும் எத்தனையோ தலங்களுக்கு ஏறி இறங்கி இருந்தாலும் நாம் வீட்டிலிருந்தே இதனை போன்று செய்வதனால் நாம் நமது முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமாம். அப்படி கிடைத்து விட்டது என்றாலே நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு ஓய்வானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் அனுப்பி இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நாம் மட்டும் இந்த ஒரு செயலை செய்துவிட்டு நாம் நன்றாக இருந்தால் போதும் என்கிற மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் உங்களது வாழ்க்கையில் நாம் என்றைக்குமே வெற்றியை காணவே முடியாதாம். பொறாமை எண்ணம் எவனுக்கு இருக்கிறதோ அவன் அப்பொழுதே அழிந்து விடுவான் என்பது போலதான் மகா பெரியவா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை முழுமையாக காண்பதற்கு முன்பாக நமது மகா பெரியவா மகிமைகள் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ள போயிடலாம். அதாவது காஞ்சி மடத்தில் மகாபெரியவா அவர்களை சந்திப்பதற்காக பக்தர்கள் அனைவருமே கோடான கோடி பக்தர்கள் அவரது மடத்திற்கு அவரை சந்திப்பதற்காக சென்று கொண்டிருப்பார்கள். அப்படி சென்று கொண்டிருந்ததில் ஒரு பக்தர் பெரியவாவிடம் சென்று, பெரியவா, எனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்கிறது எனது வாழ்வில். நானும் எவ்வளவோ சம்பாதித்தாலும் பரவாயில்லை, காசானது கையிலே தங்கமாடிக்கிறது, அது மட்டும் என்னவோ தெரியவில்லை. எத்தனையோ ஜோசியர்களிடமும் எத்தனையோ கோவிலுக்கும் நான் சென்றும் பார்த்துவிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது என்று ஒன்றுமே தெரியவில்லை. இருந்தாலும் நான் யாருக்கும் பாவங்களும் துரோகங்களும் எனக்கு தெரிந்து நான் ஒன்றுமே செய்யவில்லை. இருந்தாலும் எனக்கு ஏன் இதனை போன்ற பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கிறது என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று ஒரு பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், எப்பா தம்பி, நீ எந்தவித பிரச்சனையும் செய்திருக்க மாட்டாய். இருந்தாலும் உனது குடும்பத்தில் இருப்பவர்களோ, உனது அப்பாவோ அல்லது உனது பெற்றோர்களோ உனது தாத்தாவோ ஏதேனும் உனது குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதேனும் பிரச்சனைகளையோ அல்லது தவறுகளையோ யாருக்காவது துரோகங்களோ பாவங்களோ செய்திருந்தார்கள் என்றால் அந்த 7 தலைமுறை பாவமும் நமக்கும் நமது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் பிடிக்கும் என்று கூறுவார்கள் அல்லவா? அதனை போலத்தான் யாரோ உனது குடும்பத்தில் செய்தவர்களுடைய பாவமானது உன்னை தற்பொழுது துரத்தி கொண்டு இருக்கிறது. இதனால் அதாவது அந்த ஒரு பாவத்தினால் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட கஷ்டங்களும் உனது வாழ்வில் நீ சந்தித்து கொண்டு இருக்கிறாயா என்பது போல பெரியவா மெதுவாக அந்த பக்தரை பார்த்து கேட்டிருக்கிறார். ஆமாம் பெரியவா, நான் மிக நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். முக்கியமாக காசானது எனது கையில் தங்கவே மாடிக்கிறது என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று அந்த பக்தர் வந்து கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், இது அனைத்திற்குமே காரணம் பித்ரு சாபம்தான். அதாவது உனது முன்னோர்கள் செய்த பாவம்தான் உன்னை வந்து துரத்தி கொண்டே இருக்கிறது. அவர்கள் பாவத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். தற்பொழுது நீதான் அந்த பாவத்தை தீர்க்க வேண்டும். அதனை எப்படி பெரியவா நான் தீர்ப்பது என்பது போல அந்த பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது இந்த சில செயல்களை நீ காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்து வா. தினசரி இதனை வாழ்நாள் முழுவதும் நீ செய்து வா. இப்படி நீ செய்து வருவதனால் மிக பெரிய மாற்றங்கள் உனது குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உனது 7 தலைமுறை பாவமும் உனக்கு எழுதப்பட்ட தலையெழுத்தும் இதனால் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல கூறி அதற்கப்புறமாக இந்த பரிகாரங்களை செய்ய சொல்லியிருக்கிறார். இதனை வந்து நம் பிரம்ம முகூர்த்த வேளையிலோ அல்லது காலையில் 7 மணிக்குள்ளேயோ நாம் வந்து இதனை வந்து செய்து விட வேண்டுமாம். அதாவது காக்கை இருக்கிறது அல்லவா, காக்கைக்கு நாம் வந்து உணவை வந்து அளிக்க வேண்டுமாங்க. காக்கைக்கு நாம் உணவை அளிப்பதனால் பித்ருக்களின் சாபமானது நீங்கி விடுமாம். பித்ருக்களின் சாபமானது நீங்கி விட்டது என்றாலே நமது முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்க ஆரம்பித்து விடுமாம். நமது முன்னோர்கள் செய்த பாவங்களும் இதனால் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். முக்கியமாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு அதற்கப்புறமாக காக்கைக்கு சென்று நாம் ஒரு கைப்பிடி அளவாவது நாம் வந்து சாப்பாடை அளிக்க வேண்டுமாம். ஒரு கைப்பிடியோ 2 கைப்பிடியோ ஒரு தட்டில் இதனை போன்று நீங்கள் சாப்பாடை வைத்துவிட்டு உங்களது வீட்டிற்கு முன்பாகவோ அல்லது வீட்டிற்கு மேலேயோ உங்களுக்கு எங்கேயாவது காக்கைகள் வருகின்ற இடத்தில் உங்களது கைகளால் சென்று இதனை போன்று நாம் உணவை அளிக்க வேண்டுமாம். அப்படி உணவை அளிக்கும் பொழுது வெறும் சோறை மட்டும் காக்கைக்கு நாம் வந்து அளிக்காமல் அதனுடன் சேர்ந்து ஓமமோ அல்லது சீரகமோ அதனுடன் சேர்ந்து அதனை வந்து நமது கைகளால் கலந்துவிட்டு அதற்கு அப்புறமாக நாம் காக்கைக்கு அளிக்க வேண்டுமாம். இதனை போன்று நாம் செய்து வந்தோம் என்றால் பித்ருக்களின் சாபமானது நீங்கிவிடுமாம்.
முக்கியமாக அந்த சாப்பாட்டிற்கு அருகில் நாம் ஒரு செம்பில் தண்ணீரையும் வைக்க வேண்டுமாம். அப்படி வைத்தால் மட்டுமே பித்ருக்கள் அதனை சாப்பிட்டு விட்டு அதற்கப்புறமாக அந்த தண்ணீரை பருந்தும் பொழுது நாம் செய்த பாவங்கள், அதாவது நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே கரைந்து விடுமாங்க. எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலையும் பித்ருக்கள் சாபங்கள் நீங்க இந்த ஒரு செயலை செய்து வாருங்கள். இதற்கு முக்கியமாக நாம் நமது வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே உண்பதற்கு முன்பாக, அதாவது காக்கைக்குத்தான் நாம் முதலாவதாக சாப்பாடை வைக்க வேண்டுமாம். வீட்டில் இருக்கிற யாராவது சாப்பிட்ட பின்போ அல்லது மிச்சம் மீதி இருக்கின்ற அந்த எச்சி சாப்பாடையோ நாம் காக்கைக்கு அளித்தோம் என்றால் பித்ருவோட சாபம் கூட கொஞ்சம் தான் நமக்கு வருமாம். அப்படி வந்து விட்டது என்றால் இதனாலும் நமக்கு அதிக பிரச்சனைகள் நாம் நமது வாழ்க்கையில் சந்திப்பதற்கு நேரிடுமாங்க. எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். முடிந்தால் சாப்பாடு வையுங்கள். அப்படி சாப்பாடானது செய்ய முடியவில்லை என்று கூறுபவர்கள் காலையில் எழுந்தவுடனே பிஸ்கட் பாக்கெட் இருக்கிறது அல்லவா, அந்த பிஸ்கட் பாக்கெட்டை ஒரு தட்டில் முழு பிஸ்கட்டையும் அப்படியே வைத்து விடுங்கள். வைத்து அதனுடன் ஒரே ஒரு செம்பிலோ அல்லது டம்ளரிலோ அதனுடன் சேர்த்து தண்ணீரையும் வைத்து விடுங்கள். இதனை நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு இதனுடைய பலனானது இருக்கும். முக்கியமாக வீட்டிற்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு செயலை செய்து வந்தீர்கள் என்றால் இதனுடைய பலனானது உங்களுக்கு அதிக அளவில் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் காலை நேரத்தில் எழுந்தவுடனே செய்து பாருங்கள். பித்ருக்களின் சாபமானது நீங்கி, அதாவது முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமாம். அதற்கு அடுத்ததாக நாமும் நமது குடும்பமும் எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல், அதாவது அந்த நமது முன்னோர்கள் செய்த பாவங்களினால் மட்டுமே நமக்கு அந்த பிரச்சனைகளானது வந்து கொண்டிருந்தது. அந்த பாவங்கள் படிப்படியாக தீரும் பொழுது நமக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக வீட்டிற்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த ஒரு செயலை செய்து வந்தீர்கள் என்றால், அதாவது காலை நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றியதற்கான பலனும் கிடைக்கும், பித்ருக்களின் சாபமும் நீங்கும். இதனால் உங்களது குடும்பமானது தலைத்து ஓங்கி நிற்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பம் செல்ல செழிப்புடனும் நன்றாக வளர்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறு விடாமல் இந்த ஒரு வேலையை மட்டும் நாம் காலை நேரத்தில் செய்து வர வேண்டுமாம். இதற்கு ரொம்ப நேரம் கூட ஆகாது. அது மட்டுமல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் நமது வீட்டிலும் விளக்கை ஏற்றிவிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ அவர்களுக்குரிய மந்திரத்தையும் நாம் கூறி வந்தோம் என்றால் இதனுடைய பலன் நமக்கு அதிக அளவில் கட்டாயம் கிடைக்குமாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்களும் செய்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நீங்கள் பொறாமை எண்ணம் கொண்டவராக இருந்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் ஒருபோதுமே வெற்றியை காண முடியாது. நீங்கள் பொறாமை எண்ணம் இல்லாமல் நல்ல எண்ணத்துடன் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியானது தேடி வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், நாம் மட்டும் இந்த செயல்களை எல்லாம் செய்தால் போதும் என்று நினைத்து கொண்டு இதை யாருக்கும் சொல்லாமல் நீங்கள் மட்டும் தினசரி செய்து வந்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை அனுப்பி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறப்படுகிற அவர் கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து நமது சேனலில் பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதனையும் கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். உங்களது குடும்பத்திற்கும் நல்லது நடக்கும், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.